துணைவேந்தர் இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ தற்சமயம் இந்த வார்த்தை தான் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், பொலிட்டிக்கல் எல்லா ஃபீல்டையும் கலக்கு கலக்குன்னு கலக்கிற வார்த்தை. இதில் என்னங்க இருக்குது? துணைவேந்தர்னாங்க அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை, ஏங்க இவ்வளோ பெருசாக சண்டை போட்டுக்கிறாங்கன்னு கேட்கலாம். அதில் தான் கௌரவமான போஸ்ட் மட்டும் இல்லை, நல்லா வர போஸ்ட்டு, அதனால தான் இப்போ பிரச்சனையே. சரிங்க, இது என்னதான் பிரச்சனை, கரெக்டாக கருவை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, துணைவேந்தரை நான் தான் நியமிப்பேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுனாக்கா, துணைவேந்தரை நியமிப்பது கவர்னர் தான். ஏன் இவங்க ரெண்டு உள்ள போட்டிக்கிறாங்க, யார் நியமிச்சா என்னன்னு கேட்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் நியமிச்சா அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்க, அவங்களுடைய கட்சி சார்பான ஆட்கள். நீங்கள் பார்ப்பீங்க, இது சகஜம்தான். எந்த பொலிட்டிக்கலாலும் என்ன எவ்வளோ பெரிய முக்கியமான போஸ்டாக இருந்தாலும் அவங்களுடைய ஸ்டாண்டர்டை பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய கட்சியில் முக்கியமான ஆளாக இருக்காங்க, அவங்களுக்கு போஸ்ட்டை கொடுத்துருவாங்க, ஸ்டாண்டர்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. இது ரொட்டீனாக இருக்கிறது. இது வந்து கவர்னர் சைடு உள்ள வாதம். சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க கவர்னர் பற்றி அப்படின்னாக்கா, அவர் வந்து போடுற ஆளை யார் போடுறா, சாதாரணவாதிகளை போடுறாங்க, RSS ஆளுங்களை போடுறாங்க அப்படின்னு இவங்களுடைய வாதம். இந்த சண்டை இவங்களுக்குள்ள முத்தி போய் பெருசாகுது. இதனுடைய ரிசல்ட் என்ன ஆகுதுனாக்கா, சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுனாக்கா, இந்த பெண்டிங் இஷ்யூ எல்லாம் சட்டமாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இம்மீடியட் என்ன செய்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க கையில் எடுத்துக்கிட்டு இவங்க தான் நியமிக்கிறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் போடுது ஒரு ஆர்டரை. அந்த ஆர்டரை எடுத்து கொண்டு போய் சட்டத்தை எடுத்து வந்து மறுபடியும் ஹைகோர்ட்டில் போட்டு ஸ்டே பண்ணிடுறாங்க. இதுதான் இஷ்யூ. இதில் நான் என்ன நாலு விதமாக இதை பிரிக்கிறேன். ஒன்று, ஸ்டூடெண்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க எங்களுடைய கல்வியில் போய் எதுக்குங்க பொலிட்டிக்ஸு, உங்களுடைய பாலிடிக்ஸ் தான் வேற எங்கேயாவது வச்சிங்க, ஏங்க எங்களுடைய கல்வியில் வைக்கிறீங்க? எங்கள் கல்வின்றது வந்து எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நாட்டினுடைய முன்னேற்றமாக கல்வியில தாங்க இருக்குது, அதில் போய் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற ஒரு பெரிய ஆதங்கம் கல்வியாளர்கள் மத்தியில் இருக்குது. இது நம்பர் 1. ஆல்ரைட், இப்போ பொலிட்டிக்கலாக வருவோம். ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுனாக்கா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து RSSல போடுறீங்க, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் RSSல போடுறீங்க, நீங்கள் சதானவாதிகளை போடுவீங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து உங்களுடைய ஆளுங்களை திராவிட மாடலில் உள்ள ஆளை போடுறீங்க, ஸ்டாண்டர்டான ஆள் இல்லை. இது இவங்களுக்கு உள்ள ஃபைட்டு. இது ரெண்டு. சட்டத்துக்கு வருவோம். சட்டம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு, இதெல்லாம் சட்டமாக்கப்படுதுன்னு சொன்னாங்க. உடனே முர்மு பிரசிடென்ட் அவர்கள் என்ன செஞ்சாங்க, 143 கையில் எடுத்துக்கிட்டு ரெஃபரன்ஸ் போயிருக்காங்க. இந்த இஷ்யூ பெண்டிங் இருக்குது மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில். இஷ்யூ பெண்டிங் இருக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன அவ்வளோ அவசரம், கட கட கடன்னு ஒரு சட்டத்தை போடுறீங்க, என்ன அவசரம் வந்துருச்சு உங்களுக்கு ஆல்ரெடி இவ்வளோ நாள் இதில் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்ல, ரெஃபரன்ஸில் என்ன ஆன்சர் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போடுவோம் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன செய்கிறாங்க, உடனே அந்த ஆர்டரை எடுத்துக்கொண்டு போய் ஹைகோர்ட்டில் கொடுக்குறாங்க. ஹைகோர்ட் ஸ்டே பண்ணியிருக்குது. இப்போ அங்கே ரெண்டு வக்கீலுக்கு என்ன வாதம் அப்படின்னாக்கா, இந்த பெஞ்சுக்கு டைம் கேட்டோம், டைமுக்கெல்லாம் சரியாக கொடுக்கல அப்படின்றாங்க. இது குறிப்பிட்ட இந்த கரெக்டாக மூவ் பண்ணி வந்திருக்காங்கன்னு அட்வொகேட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். சட்டம் புக்கில் இருந்தாலும் கூட opinion will differ from face to face. நாங்கள் என்ன செய்வோம்னா, சட்டத்துக்கு ஏற்றது மாதிரி ஜட்ஜிங்களுடைய மைண்டை பார்த்து ரெண்டுத்தையும் கோர்த்து இந்த கேஸ் எந்த ஜட்ஜிக்கிட்ட எந்த பெஞ்சுக்கிட்ட போனால் கரெக்டாக வின் பண்ணணும்னு நினச்சி தான் நான் பண்ணுவோம். அது எங்களுடைய ப்ராக்டிஸ். அந்த வகையில் வெங்கடாச்சலபதி அவரோட பிளான் பண்ணி இது யார் மைண்ட் செட் உள்ளவங்க, இது யார் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு கரெக்டாக மூவ் பண்ணி ஆர்டர் வாங்கிட்டாங்க. இவங்க ஏன் டைம் வேணும் டைம் வேணும்னு கேட்குறாங்க, வேறு பெஞ்சு போட்டாங்க, வேறு மாதிரி மைண்ட் செட் உள்ளவங்கள்ட்ட மூவ் பண்ணி இது நீத்து போகலாம்னு சொல்லிட்டு இவங்களோட லைனு. இது அட்வொகேட்ஸ் உங்களுடைய ப்ராக்டிஸ், இது நார்மல், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யணும்னா 100% நான் சொல்கிறேன் கேளுங்க, இது ஏன் ஸ்டே பண்ணது ஹைகோர்ட் கரெக்டு, அது ஃபைனல் ஆர்டர் போடட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னுக்கு இது சம்மந்தமாக ஏற்கனவே பெண்டிங் இருக்குது அது சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணி இந்த கேஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டை சொல்ல மெமோ போடுங்க, மெமோ போட்டுட்டு அங்கே போய் சொல்லுங்கன்றுச்சு. ஏன் இதே சுப்ரீம் கோர்ட் வந்து கீழ் கோர்ட்டில் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அது வரைக்கும் ஸ்டே பண்ணுங்க ஆர்டர் கொடுத்துருக்கலாம், சுப்ரீம் கோர்ட் பண்ணலையே. அப்போ என்ன அர்த்தம்? ஸ்டேட் இங்கே ஹைகோர்ட்டு கொடுக்குற ஆர்டரை அவங்க வந்து ஸ்டே பண்ண விரும்பலை, ஹைகோர்ட் டிசைட் பண்ணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்கன்றது ஓரளவுக்கு தெரியுது. என்னுடைய ஒப்பீனியனு, சுப்ரீம் கோர்ட் போனால் கூட ஃபைனல் ஆர்டர் வரட்டும் அப்படின்னு தான் ரெமிட் பண்ணுவாங்க. இதுதான் என்னோடய ஒப்பீனியன். நன்றி, வணக்கம்.